வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
தமிழர்களின் விடயத்தில் அனுர அரசாங்கம் எந்த ஒரு விதத்திலும் வித்தியாசமாக இருப்பதாக தெரியவில்லை என்று கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். 2024ஆம் ஆண்டு பொதுத் தேர்தலுக்கான வாக்களிப்பு நாளை காலை ஆரம்பமாக உள்ளது. நாளை நடைபெறவுள்ள ஸ்ரீலங்காவின் நாடாளுமன்ற தேர்தலுக்கான அனைத்து நடவடிக்கைகளும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு நாடு முழுவதும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் கடந்த காலங்களில் வாக்களிப்பு நிலையங்களாக செயற்பட்ட 12 வாக்களிப்பு நிலையங்கள் மாற்றியமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சமூக ஊடகங்கள் ஊடான தேர்தல் சட்டமீறல்கள் தொடர்பாக 490 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தங்காலையில் வீடொன்றில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த சொகுசு ரக ஜீப் வாகனம் ஒன்று குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. கொழும்பு தீயணைப்பு சேவை திணைக்களத்தின் அனைத்து ஊழியர்களுக்கும் விடுமுறை ரத்து செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. செங்கடல் மற்றும் அரபிக்கடலில் அமெரிக்காவுக்கு எதிராக தாக்குதல்களை நடத்தியுள்ளதாக ஹவுதி கிளர்ச்சி குழு தெரிவித்துள்ளது. போரின் இலக்குகளை அடையும் வரை லெபனானில் ஹிஸ்புல்லாக்களுடன் போர் நிறுத்தம் இருக்காது என்று இஸ்ரேலின் புதிய பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
தமிழர்களின் விடயத்தில் அனுர அரசாங்கம் எந்த ஒரு விதத்திலும் வித்தியாசமாக இருப்பதாக தெரியவில்லை என்று கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார்.
தமிழர்களின் விடயங்களில் தெற்கில் இருந்த ஆட்சியாளர்களின் நிலைப்பாட்டில் இருந்து அனுரகுமார திசநாயக்கவின் அரசாங்கம் எந்த ஒரு விதத்திலும் வித்தியாசமானதாக இருப்பதாக தெரியவில்லை என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் அனுரகுமார தலைமையிலான அரசாங்கமானது நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மையை பெற்று ஆட்சியமைத்தால் அது தெற்கை போல தமிழர்களுக்கும் மாற்றத்தை கொண்டு வருமா என்று ஊடகவியலாளர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மேலும் தெரிவிக்கையில், அனுரவின் ஆட்சி வடக்கு கிழக்கில் எந்த ஒரு மாற்றத்தையும் ஏற்படுத்தப் போவதல்ல. இதுவரை ஜேவிபியும் அனுரகுமார திசநாயக்கவும் நடந்து கொண்ட விதத்தின் அடிப்படையில் தமிழர்களின் விடயங்களில் தெற்கில் இருந்த ஆட்சியாளர்களின் நிலைப்பாட்டிலிருந்து அனுர அரசாங்கமும் வித்தியாசமாக இருப்பதாக தெரியவில்லை. மாறாக ஜேவிபியின் கடந்த கால செயற்பாடுகளை எடுத்து பார்க்கும் போது இனவாத கோணத்தில் ஏனைய தரப்புகளோடு போட்டியிட்டு ஒரு சில இடங்களில் முன்னுக்கு நிற்கின்ற நிலை காணப்படுகின்றது. 2001ஆம் ஆண்டு தமிழீழ விடுதலை புலிகளோடு இடம்பெற்ற பேச்சுவார்த்தையை நிறுத்தி ஒரு யுத்த தீர்வுதான் அவசியம் எனும் கோணத்தில் தீவிரமாக சிங்கள மக்கள் மத்தியில் ஜேவிபி கருத்துருவாக்கம் செய்தது அனைவரும் அறிந்த விடயம். சுனாமி ஏற்பட்ட போது சுனாமி கட்டமைப்பை சர்வதேசம் விடுதலை புலிகளின் கட்டுப்பாட்டில் இருந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவிகளை அனுப்ப இருந்தபோது அந்த கட்டமைப்பை நிராகரித்ததே ஜேவிபி கட்சிதான். தமிழ் மக்களுக்கு மனிதாபிமான உதவிகள் கூட போய் சேரக்கூடாது என்ற அளவுக்கு அவர்களின் செயற்பாடுகள் காணப்பட்டன.
தமிழ் மக்களின் அடிப்படை கோரிக்கையாக இருக்கக்கூடிய தமிழ் தேச அங்கீகாரம், தமிழ் தாயக கோட்பாடுகள் மற்றும் இணைந்த வடக்கு கிழக்கு மாகாணம் என்ற விடயங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் நோக்கிலேயே உச்ச நீதிமன்றம் சென்று வடக்கு கிழக்கு இணைப்பை துண்டித்தனர். இவ்வாறு செயற்பட்ட JVP கட்சி இனிவரும் காலங்களில் தமிழ் மக்களின் அபிலாசைகளை நிறைவேற்றி கடந்த கசப்புகளை தலைகீழாக மாற்றும் என்பதற்கு எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. மாறாக போருக்கு பிற்பட்ட காலத்தில் தமிழ் மக்களுக்கு ஏற்பட்ட பாதிப்புகளான காணாமலாக்கப்பட்டோர் பிரச்சினை, அரசியல் கைதிகளின் பிரச்சினை, காணி அபகரிப்பு பிரச்சினை, கலாசாரம் அழிவுறும் பிரச்சினை போன்றவற்றில் எவற்றிலுமே JVP கட்சி கலந்து கொண்டதே கிடையாது. ஆகவே இவர்களின் ஆட்சி தெற்கிலே மாற்றத்தை ஏற்படுத்தினாலும் கூட வடக்கு கிழக்கில் நன்மையோ அல்லது மாற்றத்தையோ கொடுக்கும் என்பதற்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லை என்று கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார்.
2024ஆம் ஆண்டு பொதுத் தேர்தலுக்கான வாக்களிப்பு நாளை காலை ஆரம்பமாக உள்ளது.
2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற பொதுத் தேர்தலுக்கான வாக்களிப்பு நாளை காலை ஆரம்பமாக உள்ளது. காலை 7 மணிக்கு ஆரம்பமாகும் வாக்குப்பதிவு மாலை 4 மணி வரை நடைபெறும் என தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இதேவேளை தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake அனைத்து பொதுமக்களிடமும் விசேட வேண்டுகோள் விடுத்துள்ளார். வாக்களித்த பின்னரும் வாக்கு எண்ணிக்கையின் போதும் வீட்டிலேயே இருக்குமாறு ஆணைக்குழுவின் தலைவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். வாக்குச்சாவடிகளுக்கு அருகில் அல்லது நெடுஞ்சாலைகளில் வீதிகளில் நிற்பதை முற்றாக தவிர்க்குமாறு வலியுறுத்தியுள்ளார். குறிப்பாக தொலைக்காட்சி அல்லது பெரிய திரைகளை பயன்படுத்தி தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை பார்ப்பதும் முடிவுகள் அறிவிக்கப்படும் போது பட்டாசு கொளுத்துவதும் சட்டப்படி தண்டனைக்குரிய குற்றமாகும். இதுபோன்ற கூட்டங்கள் சட்டவிரோதமானது என்று கருதப்படுவதனால் பாதுகாப்பு படையினர் அத்தகைய குழுக்களை கலைக்கலாம் அல்லது கைது செய்யலாம் என்பதால் அனைத்து பொதுமக்களும் இதுபோன்ற கூட்டங்களை தவிர்க்குமாறு தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake கேட்டுக் கொண்டுள்ளார்.
நாளை நடைபெறவுள்ள ஸ்ரீலங்காவின் நாடாளுமன்ற தேர்தலுக்கான அனைத்து நடவடிக்கைகளும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது.
நாடளாவிய ரீதியில் நாளைய தினம் நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலுக்கான அனைத்து நடவடிக்கைகளும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் வாக்களிப்பு நிலையங்களுக்கு வாக்குப்பெட்டிகளை கொண்டு செல்லும் நடவடிக்கைகள் இன்று காலை முதல் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. மட்டக்களப்பு இந்து கல்லூரியில் அமைக்கப்பட்டுள்ள பிரதான தேர்தல் அலுவலகத்தில் இருந்து இன்று காலை முதல் வாக்குப்பெட்டிகள் வாக்களிப்பு நிலையங்களுக்கு அனுப்பும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபரும் மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலகருமான திருமதி முரளிதரன் தலைமையில் இந்த வாக்குப்பெட்டிகள் விநியோகம் செய்யும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. மட்டக்களப்பு இந்து கல்லூரியிலிருந்து பலத்த பாதுகாப்புக்கு மத்தியில் வாக்குப்பெட்டிகள் கொண்டு செல்லும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இன்றைய தினம் தேர்தல் கடமைகளுக்காக சுமார் 300க்கும் அதிகமான வாகனங்கள் போக்குவரத்துக்காக பயன்படுத்தப்பட்டுள்ளதாக மாவட்ட தேர்தல் அலுவலகம் தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாண மாவட்டத்தில் வாக்குப்பெட்டிகள் யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியில் அமைக்கப்பட்டுள்ள வாக்கெண்ணும் நிலையத்தில் இருந்து வாக்களிப்பு நிலையங்களுக்கு கொண்டு செல்லும் பணிகள் ஆரம்பமாகியுள்ளன. வாக்குப்பெட்டியை ஏற்றியவாறு முதலாவது பேருந்து இன்று காலை 8:30 மணிக்கு புறப்பட்டுள்ளது. இதன்போது யாழ்ப்பாணம் தேர்தல் மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலர் மருதலிங்கம் பிரதீபன், யாழ்ப்பாண மாவட்ட சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர் லூசன் சூரிய பண்டார ஆகியோர் கண்காணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். இந்த நிலையில் யாழ் மாவட்டத்தில் நாடாளுமன்ற தேர்தலுக்கான ஏற்பாடுகள் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாக யாழ் மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலகர் பிரதீபன் தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்டத்தில் 4,92,280 பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர் என்றும், கிளிநொச்சியில் 1,00,907 வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. வாக்களிப்பு நாளைய தினம் வியாழக்கிழமை காலை 7 மணியிலிருந்து மாலை 4 மணி வரை நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. வாக்கெண்ணும் நடவடிக்கைகள் யாழ் மத்திய கல்லூரியில் நாளை மாலை ஆரம்பிக்கப்படும். அமைதியான முறையில் தேர்தலை நடத்துவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். வன்னி முல்லைத்தீவு மாவட்டத்தில் நடைபெறவுள்ள பொதுத் தேர்தலுக்கான 137 வாக்களிப்பு நிலையங்களுக்குரிய வாக்குப்பெட்டிகள் முல்லைத்தீவு மகா வித்தியாலயத்தில் இருந்து அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. வன்னி தேர்தல் தொகுதியில் 6 நாடாளுமன்ற உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்கான தேர்தலுக்காக முல்லைத்தீவு மாவட்டத்தில் அமைக்கப்பட்டுள்ள 137 வாக்களிப்பு நிலையங்களுக்கே இவ்வாறு வாக்குப்பெட்டிகள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. அதேவேளை நாளை இடம்பெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலுக்காக வவுனியா சைவ பிரகாச மகளிர் கல்லூரியில் இருந்து அனைத்து வாக்குச்சாவடிகளுக்குமான வாக்குப்பெட்டிகள் எடுத்துச் செல்லப்பட்டுள்ளன. வவுனியா, மன்னார், முல்லைத்தீவு ஆகிய மாவட்டங்களை உள்ளடக்கிய வன்னி தேர்தல் தொகுதியில் 6 உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்காக வவுனியா மாவட்டத்தில் 1,28,585 பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ள நிலையில் 152 வாக்களிப்பு நிலையங்களில் வாக்களிப்பு நடைபெறவுள்ளது. குறித்த வாக்குச்சாவடிகளுக்கான வாக்குப்பெட்டிகள் காலை 7:30 மணி முதல் காவல்துறை பாதுகாப்புடன் எடுத்துச் செல்லப்பட்டுள்ளன. தேர்தல் கடமைகளை இலகுபடுத்தும் முகமாக வவுனியா சைவ பிரகாச மகளிர் கல்லூரி வாயிலின் முன்பகுதியில் பிரிவுகளுக்கான வரைபடமும் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளதுடன் சைவப்பிரகாச மகளிர் கல்லூரி மற்றும் வாக்குச்சாவடி பகுதிகளில் காவல்துறை பாதுகாப்பும் போடப்பட்டுள்ளது. மன்னார் மாவட்டத்தில் சிறப்பான தேர்தலை நடத்த ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் தேர்தல் கடமைகளுக்காக 1603 அரச உத்தியோகத்தர்கள் பணிக்கு அமர்த்தப்பட்டுள்ளனர். மன்னார் மாவட்ட செயலகத்தில் வாக்கு எண்ணும் நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளதுடன் 8 வாக்கு எண்ணும் நிலையங்களில் வாக்குகள் எண்ணப்படும். மேலும் நாளைய தினம் வியாழக்கிழமை வாக்களிப்புகள் நிறைவடைந்த பின்னர் மாவட்ட செயலகத்தில் உள்ள வாக்கு எண்ணும் நிலையங்களுக்கு கொண்டு வரப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு நாடு முழுவதும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு நாடு முழுவதும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதுடன் 70,000 காவல்துறையினர் உட்பட 90,000 பேர் பாதுகாப்பு கடமையில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர் என்று ஸ்ரீலங்கா காவல்துறையின் ஊடக பேச்சாளர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பில் விளக்கமளிக்கும் விசேட ஊடகவியலாளர் சந்திப்பு நேற்று அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்றது. இதில் கருத்து வெளியிடும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இங்கு மேலும் கருத்து வெளியிடுகையில் 160 நாடாளுமன்ற தொகுதிகளுக்கு மொத்தம் 13,383 வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளன.
அனைத்து வாக்களிப்பு நிலையங்களிலும் சுமார் 64,000 காவல்துறை அதிகாரிகள் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். இதற்கு அப்பால் 3200 காவல்துறை விசேட அதிரடிப்படை அதிகாரிகளும் கடமையில் ஈடுபடுவர். அண்ணளவாக 70,000 காவல்துறையினர் வரை பாதுகாப்பு கடமைகளில் ஈடுபட உள்ளனர். இதற்கு மேலதிகமாக 12,227 சிவில் பாதுகாப்பு பணியாளர்களும் நேரடியாக தேர்தல் கடமையில் ஈடுபட உள்ளனர். சில முக்கிய இடங்களின் பாதுகாப்புக்காக 11,000 படையினர் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். ஏதேனும் தேவை ஏற்பட்டால் மேலதிக படையினர் தயார் நிலையில் உள்ளனர். காவல்துறையினர், முப்படையினர் அடங்கலாக மொத்தமாக 90,000 வரையிலான பேர் தேர்தல் பாதுகாப்புக்காக நாடு முழுவதும் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். தேர்தல் நடைபெறும் நாளிலும் அதற்கு பின்னரும் காவல்துறை அதிகாரிகளை பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இம்முறை தேர்தல் பிரச்சாரங்கள் சுமூகமாக இடம்பெற்றுள்ளதை அவதானிக்க முடிகின்றது. பெறுபேறுகள் வெளியாகி ஒரு வார காலத்துக்கு சட்டத்தை கடுமையாக நடைமுறைப்படுத்த அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் கடந்த காலங்களில் வாக்களிப்பு நிலையங்களாக செயற்பட்ட 12 வாக்களிப்பு நிலையங்கள் மாற்றியமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணத்தில் கடந்த காலங்களில் வாக்களிப்பு நிலையங்களாக செயற்பட்ட 12 வாக்களிப்பு நிலையங்கள் மாற்றியமைக்கப்பட்டுள்ளதாக யாழ் மாவட்ட செயலர் அறிவித்துள்ளார். ஊர்காவற்துறை தேர்தல் தொகுதியில் வேலணை மத்திய கல்லூரி விடுதி வாக்களிப்பு நிலையம் சரவணை பள்ளம்புளம் முருகமூர்த்தி ஆலய நால்வர் மணி மண்டபத்திற்கும், நாரந்தனை தெற்கு பொதுநோக்கு மண்டப வாக்களிப்பு நிலையம் நாரந்தனை தெற்கு கிராம சக்தி பொது மண்டபத்திற்கும் மாற்றப்பட்டுள்ளது. வட்டுக்கோட்டை தேர்தல் தொகுதியில் வடலியடைப்பு சைவ பிரகாச வித்தியாலய மண்டப இலக்கம் 1 வாக்களிப்பு நிலையம் வடலியடைப்பு சனசமூக நிலையத்திற்கும், அராலி வடக்கு அமெரிக்க மிஷன் பாடசாலை வாக்களிப்பு நிலையம் அராலி இந்து கல்லூரிக்கும் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளது. காங்கேசன்துறை தேர்தல் தொகுதியில் வசாவிளான் மத்திய கல்லூரி மண்டப இலக்கம் 2 வாக்களிப்பு நிலையம் பலாலி வடக்கு அரசினர் தமிழ் கலவன் பாடசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளது. மானிப்பாய் தொகுதியில் தாவடி இந்து தமிழ் கலவன் பாடசாலை மண்டப இலக்கம் 1 வாக்களிப்பு நிலையம் தாவடி தெற்கு சனசமூக நிலையத்திற்கும் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளது. கோப்பாய் தொகுதியில் அச்சுவேலி மத்திய கல்லூரி மண்டப இலக்கம் 2 வாக்களிப்பு நிலையம் அச்சுவேலி ஆரம்ப பாடசாலைக்கும், அச்சுவேலி விக்னேஸ்வரா சனசமூக நிலைய வாக்களிப்பு நிலையம் விக்னேஸ்வரா முன்பள்ளிக்கும் மாற்றப்பட்டுள்ளது. உடுப்பிட்டி தொகுதியில் இமயானன் மாந்தோட்ட சிவஞான வைரவர் ஆலய மண்டப வாக்களிப்பு நிலையம் உடுப்பிட்டி பலநோக்கு கூட்டுறவு சங்கத்திற்கும், கரணவாய் சக்கலாவத்தை பொதுநோக்கு மண்டபத்தில் இயங்கிய வாக்களிப்பு நிலையம் கொற்றாவத்தை செட்டித்தரை சித்தி விநாயகர் ஆலய கல்யாண மண்டபத்திற்கும் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளது. அதேவேளை நல்லூர் தேர்தல் தொகுதியில் கொக்குவில் மேற்கு கிறிஸ்தவாலய தமிழ் கலவன் பாடசாலை மண்டப இலக்கம் 1 இயங்கிய வாக்களிப்பு நிலையம் ஸ்ரீ வீரமாப்பிடாரி அம்மாள் ஆலய மண்டபத்திற்கும், நாவலர் கலாச்சார மண்டபத்தில் இயங்கிய வாக்களிப்பு நிலையம் அத்தியடி கணபதி கலாச்சார மண்டபத்திற்கு மாற்றப்பட்டுள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சமூக ஊடகங்களூடான தேர்தல் சட்ட மீறல்கள் தொடர்பாக 490 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
2024 அக்டோபர் 11 முதல் நவம்பர் 11 வரையிலான மாதத்திற்குள் சமூக ஊடகங்கள் வழியாக தேர்தல் சட்ட மீறல்கள் தொடர்பாக மொத்தம் 490 முறைப்பாடுகளை இலங்கை தேர்தல்கள் ஆணைக்குழு பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ள தேர்தல்கள் ஆணைக்குழு, தகவல் அறிந்ததும் சமூக ஊடக நிறுவனங்கள் 184 முறைப்பாடுகள் தொடர்பான தமது இணைப்புகள் மற்றும் உள்ளடக்கங்களை நீக்கிவிட்டதாக தெரிவித்துள்ளது. இருப்பினும் 87 முறைப்பாடுகள் தொடர்பான இணைப்புகள் அல்லது உள்ளடக்கத்தை அகற்ற சமூக ஊடக நிறுவனங்கள் மறுத்துவிட்டன. இந்த நிலையில் 219 முறைப்பாடுகள் தொடர்பான உள்ளடக்கத்தை சமூக ஊடக நிறுவனங்கள் இன்னும் மதிப்பாய்வு செய்யவில்லை என்று தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. வெறுப்பு பேச்சு, இனம் மற்றும் மதத்திற்கு எதிரான அவதூறு அறிக்கைகள், தேர்தல் பிரச்சாரத்திற்கு சிறுவர்களை பயன்படுத்துதல் மற்றும் தவறான தகவல்கள் தொடர்பான உள்ளடக்கம் மீதான முறைப்பாடுகளே தமக்கு கிடைத்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு கூறியுள்ளது.
தங்காலையில் வீடொன்றில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த சொகுசு ரக ஜீப் வாகனம் ஒன்று குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைப்பற்றப்பட்டுள்ளது.
தங்காலையில் வீடொன்றில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த சுமார் 3.5 கோடி ரூபா பெறுமதியான லேண்ட் குரூசர் ரக சொகுசு ஜீப் வாகனம் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. குறித்த வாகனமானது தங்காலை காவல் பிரிவுக்குட்பட்ட விதரந்தெனிய பிரதேசத்தில் நேற்று குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. சட்டவிரோதமான முறையில் பதிவு செய்துள்ளதாக காவல்துறையினருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் இந்த சோதனை நடத்தப்பட்டுள்ளது. இந்த ஜீப் வாகனத்தின் தற்போதைய உரிமையாளரான எம்பிலிப்பிட்டிய பல்லேகம பிரதேசத்தில் வசிக்கும் வர்த்தகர் சட்டத்தரணி ஊடாக மாத்தறை காவல் நிலையத்தில் சரணடைந்துள்ளார். இதனையடுத்து கைது செய்யப்பட்டுள்ள அவர் மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படவுள்ளார். மேலும் இந்த வாகனத்தை களுத்துறை பிரதேசத்தில் உள்ள அமைச்சரின் சகோதரர் ஒருவரால் குறித்த வர்த்தகருக்கு விற்பனை செய்துள்ளதாக ஆரம்ப கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கொழும்பு தீயணைப்பு சேவை திணைக்களத்தின் அனைத்து ஊழியர்களுக்கும் விடுமுறை ரத்து செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையின் நாடாளுமன்ற பொதுத் தேர்தலை முன்னிட்டு கொழும்பு தீயணைப்பு சேவை திணைக்களத்தின் அனைத்து ஊழியர்களுக்கும் விடுமுறை ரத்து செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் இன்று 13ஆம் திகதி முதல் 15ஆம் திகதி வரை விடுமுறை ரத்து செய்யப்பட்டுள்ளதாக பிராந்திய தீயணைப்பு அதிகாரி ரோஹண நிஷாந்த சேனநாயக்க தெரிவித்துள்ளார். இதன்படி தீயணைப்பு சேவை திணைக்கள தலைமையகம் ஹெட்டியாவத்தை, கிராண்ட் பாஸ், வெள்ளவத்தை, கோட்டை மற்றும் மாதிவெல உபநிலையங்களில் உள்ள சுமார் 300 ஊழியர்களின் விடுமுறை ரத்து செய்யப்பட்டுள்ளது. பிரதான வாக்களிப்பு நிலையங்களாக பயன்படுத்தப்படும் கொழும்பு ரோயல் மற்றும் DS Senanayake கல்லூரி மைதானங்களில் உபசேவை நிலையங்களுக்கு மேலதிகமாக 2 தீயணைப்பு வாகனங்கள் மற்றும் 2 ஆம்புலன்ஸ்கள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் 50 தீயணைப்பு வாகனங்கள், உயிர்காக்கும் வாகனங்கள் மற்றும் ஆம்புலன்ஸ்கள் 17 வாகனங்கள் எந்த நேரத்திலும் அனுப்பி வைக்க தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் சேனநாயக்க மேலும் தெரிவித்துள்ளார்.
இனி சர்வதேச செய்திகள்.
செங்கடல் மற்றும் அரபிக்கடலில் அமெரிக்காவுக்கு எதிராக தாக்குதல்களை நடத்தியுள்ளதாக ஹவுதி கிளர்ச்சி குழு தெரிவித்துள்ளது.
செங்கடல் மற்றும் அரபிக்கடலில் அமெரிக்காவிற்கு எதிராக இரண்டு தாக்குதல்களை நடத்தியுள்ளதாக ஏமனின் ஹவுதி கிளர்ச்சி குழு அறிவித்துள்ளது. இது தொடர்பான அறிவிப்பை ஹவுதி செய்தி தொடர்பாளர் யாஹியா சாரி தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் கணக்கில் வெளியிட்டுள்ளார். அதன்போது அமெரிக்க விமானம் தாங்கி கப்பலான USS Abraham லிங்கனை அரபிக்கடலில் குரூஸ் ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்கள் மூலம் குறிவைத்து தாக்கியதாக தெரிவித்துள்ளார். அத்தோடு செங்கடலில் உள்ள இரண்டு அமெரிக்க நாசகார கப்பல்களை பாலிஸ்டிக் ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்கள் மூலம் தாக்கி சிதைத்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் காசா மற்றும் லெபனான் மீதான அமெரிக்க ஆதரவு போர்கள் முடியும் வரை இந்த தாக்குதல்கள் நிறுத்தப்பட மாட்டாது என்று சாரி எச்சரித்துள்ளார். எவ்வாறாயினும் ஹவுதிகளின் இந்த தாக்குதல் அறிவிப்பை தொடர்ந்து அமெரிக்க தரப்பிலிருந்து இதுவரை எந்த தகவல்களும் தெரிவிக்கப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
போரின் இலக்குகளை அடையும் வரை லெபனானில் ஹிஸ்புல்லாக்களுடன் போர் நிறுத்தம் இருக்காது என்று இஸ்ரேலின் புதிய பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
இஸ்ரேலின் புதிய பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் போரின் இலக்குகளை அடையும் வரையில் லெபனானில் ஹிஸ்புல்லாக்களுடன் போர் நிறுத்தம் இருக்காது என்று தெரிவித்துள்ளார். தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் கணக்கில் பதிவொன்றை வெளியிட்டிருந்த காட்ஸ், வெற்றியின் பலனை உணரும் வகையில் தாக்குதல் நடவடிக்கைகள் தொடர வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு லெபனானில் போர் நிறுத்தம் இருக்காது, ஓய்வும் இருக்காது என்று அந்த பதிவில் அவர் கூறியுள்ளார். இந்த நிலையில் திங்களன்று இஸ்ரேலிய தலைவர்கள் லெபனானில் போர் நிறுத்தம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்து ஆராய்ந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த வாரம் வெளியுறவு அமைச்சகத்தில் காட்ஸுக்கு பதிலாக வெளியுறவு மந்திரி கிடியோன் சார் இஸ்ரேல் இந்த பிரச்சினையில் அமெரிக்காவுடன் செயல்படுவதாகவும் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை எட்டியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். செப்டம்பர் பிற்பகுதியிலிருந்து லெபனானின் ஈரான் ஆதரவு ஹிஸ்புல்லா அமைப்புகளுக்கு எதிராக இஸ்ரேல் அதன் தாக்குதல்களை தீவிரப்படுத்தியுள்ளது. இதேவேளை தீவிர வான்வழி தாக்குதல்களுக்கு பிறகு செப்டம்பர் 30 அன்று தரைவழி தாக்குதலை தொடங்கியுள்ளது. இவ்வாறானதொரு பின்னணியில் அக்டோபர் 7, 2023 அன்று தெற்கு இஸ்ரேலில் ஹமாஸ் அமைப்பினர் நடத்திய கொடிய தாக்குதல்களுக்கு பதிலளிக்கும் விதமாக இஸ்ரேல் தாக்குதலை தொடங்கியதில் இருந்து ஈரான் ஆதரவு ஹிஸ்புல்லா இஸ்ரேல் மீது தாக்குதல்களை நடத்தி வருகின்றது. எனினும் இஸ்ரேலுடனான மோதலில் பெரும் தலைவர்கள் உட்பட பலர் கொல்லப்பட்டு பேரிழப்புகளை ஹிஸ்புல்லாக்கள் சந்தித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.